நாம எல்லாம் இந்தியா ஒரு நிலப்பரப்பு சக்தின்னு தான் நினைக்கிறோம். ஆனா மூணு பக்கம் கடல் சூழ்ந்த நம்ம நாட்டோட நிஜமான பலமே கடல்ல தான் இருக்கு. மூன்று பக்கமும் கடல், ஒரு பக்கம் நிலம். அதுவும் சீனாவும் பாகிஸ்தானும்னு இந்தியாவுக்கு ஒரு விசித்திரமான புவியியல் அமைப்பு. சீனாவோட கடலோர பகுதி ரஷ்யா, ஜப்பான், தைவான்னு பல நாடுகள் சூழ்ந்து ரொம்பவே பலவீனமா இருக்கு தெரியுமா? அவங்க போடுற செயற்கை தீவுகள்லாம் அந்த பலவீனத்துக்கு கிடைச்ச பதில் தான். ஆனா நமக்குத்தான் வடக்கு, மேற்கு, கிழக்குன்னு எல்லா பக்கமும் நிலவழி பயணம் சிக்கலாகி போச்சு. ஆப்கானிஸ்தானுக்கு உதவ கூட முடியல. அப்போ இந்தியாவுக்கு எஞ்சிய ஒரே வழி என்ன? கடல் மார்க்கம்தான். இந்தியாவின் இந்த தீபகற்ப அமைப்பு இந்திய பெருங்கடல்ல நமக்கு ஒரு தனி ஆதிக்கத்தை கொடுக்குது. ஆப்பிரிக்க நாடுகள் சின்ன சின்னதா இருக்க இந்திய பெருங்கடல்ல நம்மள அடிச்சுக்க ஆளே இல்ல. அதனால தான் இங்க இருக்கிற மத்த நாடுகளுக்கு நாம தான் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர். நாம இத்தனை நாளா நிலப்பரப்பு சவாலையே பார்த்துட்டு இருந்தோம். ஆனா நம்ம தலைவிதி, எதிர்காலம் எல்லாமே கடல்ல தான் இருக்கு. இந்த உண்மையை நாம உணரவே இல்ல. நிலப்பரப்பு சக்தியா பார்த்தது போதும். இனி இந்திய பெருங்கடலின் தலைமை சக்தியாக இந்தியா தன்னை நிலைநிறுத்தும் போதுதான் நம்மளோட நீண்டகால பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும். உங்க கருத்து என்ன? நம்ம எதிர்காலம் கடல்லையா நிலத்திலையா? கமெண்ட் பண்ணுங்க.